வணக்கம் அன்பு நண்பர்களே. அதிகாலையில் எந்திரிச்சு பயணம் பண்ணிருக்கீங்களா? வணக்கம் அன்பு நண்பர்களே. உங்கள் வீட்டுக்கு நீங்கள் காய்கறி வாங்கியிருப்பீங்க. சிலருக்கு விடிய காலை market டுக்கு போய் காய் வாங்குகிற பழக்கம் இருக்கும். சிலருக்கு அந்த பழக்கம் இருக்காது. எல்லா ஊர்லேயும் ஒரு பெரிய market ஒன்று இருக்கும். அப்படித்தான் திருச்சியில் காந்தி market. இந்த நிகழ்வு நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க உங்கள் உங்கள் பகுதிகளில். நான் பார்த்த இந்த நிகழ்வு இன்றைய கதையில் உங்களுக்கு சொல்கிறேன். தன்னுடைய நிலத்திலிருந்து விவசாயம் செய்த விளைபொருட்களை அந்த சந்தைக்கு கொண்டு வரதுக்காக மக்கள் கொண்டு வராங்க. அதிலும் குறிப்பாக நாற்பது வயதுலேருந்து எழுபது வயது வரைக்கும் இருக்கும் பெண்கள் மிகப்பெரிய மூட்டைகளை தூக்கிட்டு வராங்க. நான் வந்த அந்த பேருந்திலிருந்து இரண்டு மூன்று பெண்கள் இறங்குறாங்க. ஒரு ஆண் அவங்களுக்கு உதவி செஞ்சு தலையில் அந்த மூட்டையை தூக்கி வைக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு நான்கடி நீளத்துக்கு இரண்டடி மூன்றடி அகலத்துக்கு ஒரு மிகப்பெரிய மூட்டையை, அவ்வளோ பெரிய எடை கொண்ட மூட்டையை அவங்க எடுத்துக்கிட்டு நடந்து போகிறாங்க. மிக கடின உழைப்பு அவங்க எல்லோரும் போடுறாங்க. நாம் இதை பார்த்து அப்படியே கடந்து போகிறோம். சில நேரங்கள் அவங்களுக்காக நம்ம பரிதாபப்படுறோம். ஆனால் நான் இன்றைய கதை கேளு நிகழ்வு மூலமாக கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான். இந்த விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும், குறிப்பாக இந்த காய்கறி வியாபாரிகளுக்கு, கீரை வியாபாரிகளுக்கு நாம் ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்ய முடியும் அப்படின்னா, நான் ஒன்றும் புதுசாக கேட்கல. நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அந்த பொருட்களின் விலை நமக்கு ஒத்து வரலன்னா அது வாங்க வேண்டாம். ஆனால் நிச்சயமாக அவங்கக்கிட்ட பேரம் மட்டும் பேசாதீங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். காய்கறி வியாபாரிகளிடமும் விவசாயிகளிடமும் பேரம் பேசாதீர்கள் என்ற கோரிக்கையோடு இன்றைய கதைகேளு உங்களுக்காக. நன்றி.